சிறுதொண்டர் மாதிரி நீ கேட்டங்கிறதுக்காக என் பெத்த புள்ளையை அறுத்து உனக்கு படையல் போடுற அந்த பக்தி, அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் என்கிட்ட கிடையாதுப்பாங்கிற. மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன்னு அல்ல. என்னால் திருநீலகண்டர் மாதிரிலாம் ஆறு நாள் தான் ஆகுது, அவருக்கு ரத்தம் வருது கண்ணுல. அதை பார்த்த உடனே இந்தா என் கண்ணை எடுத்துக்கோ அப்படின்னு அவன் எடுத்து கொடுக்குற அந்த தொண்டு பக்தி இருக்கு பாருங்க. அது வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல கண்ணப்பருக்கு ஒரு தனி இடம் உண்டு. நீங்க ஏன் கண்ணப்பனை தனியா சொல்றீங்கன்னு நீங்க என்ன கேட்கக்கூடாது. சிவபெருமானே அதை பண்ணிட்டார். ஏன்னா சிவபெருமான் சொல்லாரு, என்னடா செருப்பு காலை தட்டிட்டான் செருப்பு காலை தட்டிட்டான்னு நீ சொல்லிட்டு இருக்க, உனக்கு தாண்டா அது செருப்பு காலை தட்டினா மாதிரி இருக்கு, எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? கடவுளை நீ, சிவபெருமானை நீ ஒன்று, அவனை அப்பாவாகவும் உன்னை மகனாகவும் நினைத்து நீ அவனை வழிபட வேண்டும். இதற்கு பெயர் சர்புத்திர மார்க்கம் அப்படின்னு பேர். இதற்கு உதாரணமா இருந்தவர் தான் திருஞான சம்பந்தர். அதனாலதான் நீங்க திருஞான சம்பந்தர் குழந்தை அவர் வந்து அப்பாங்கிற ஸ்தானத்துல இருப்பார். அதனாலதான் திருஞான சம்பந்தர் எதையுமே வாய் விட்டு கேட்டதே இல்லை. அவர் பாட்டு வெயில நடந்து போனாரு. சிவபெருமான் பார்த்தார், ஐயோ என் குழந்தை வெயில நடந்து போதேன்னு. ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்தா சாமி போய் பார்க்க முடியுமா? அவர் அதெல்லாம் செஞ்சதே கிடையாது. கோயிலுடைய திருக்குளத்தை தூ தூர்வாருவது, படிகளை சுத்தம் செய்வது, பெருக்குவது, கூட்டுவது என்று தொண்டு செய்தே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி. அதனாலதான் அவர் தாசமார்க்கத்துக்கு உதாரணமாக திருநாவுக்கரசர் இருக்கிறார். இப்போ இந்த நான்கு வழிகள் சைவத்தை அணுகுவதற்கான வழிகள். அதுதான் தில்லையில் நான்கு வாசல்கள். இந்த நான்கு மார்க்கங்களும் ஒவ்வொன்றை சொல்லிக் கொடுக்கிறது. இந்த நான்கு மார்க்கத்துல வந்தவங்களுக்கு இறைவன் என்ன கொடுத்தார்?
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலயுமே ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கண்ணப்ப நாயனாரை பத்தி எல்லாருக்குமே வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். அவருடைய பக்தி வந்து ஒரு மிக மிஞ்சிய பக்தியாவே வந்து எல்லார் முன்னாடியுமே இருக்கு. இப்ப அவரை பத்தி நீங்க சொல்லி நாங்க கேட்கணும், சொல்லுங்க.
அதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஒரு அறுபத்தி மூணு தத்துவங்கள் அப்படின்னு திருவருட்பிரகாச வள்ளலார் சொல்லுவார். ஒவ்வொரு நாயன்மாரும் நமக்கு வாழ்வியல்ல ஒரு விஷயத்தை போதிக்க முயற்சி செய்கிறாங்க, அவ்வளவுதான். கண்ணப்பர் எந்த அளவுக்கு அப்படின்னா, பட்டினத்தார் சொல்லுவார், என்னையா இது எனக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் என்னென்னமோ பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் என்ன பண்ண போறேன், நான் எப்படி பண்ணி உன்னை நான் என்னன்னு செஞ்சு நான் உன்னை வந்து அடையிறது அப்படின்னு பட்டினத்தார் பாடுற ஒரு பாட்டு. அதில் அவர் ஒரு மூணு பேரை குறிப்பிடுவார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன், மூணாவது தொண்டு செய்து நாளாரில் கண் இடத்து அப்ப வல்லே நல்லன். இந்த மூணை பட்டினத்தார் ரொம்ப அழுது பாடுறார். இந்த மூணு பேர் யாருன்னு பாருங்க. முதலாவது வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன். சிறுதொண்டர் மாதிரி நீ கேட்டங்கிறதுக்காக என் பெத்த புள்ளையை அறுத்து உனக்கு படையல் போடுற அந்த பக்தி, அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் என்கிட்ட கிடையாதுப்பாங்கிற. ரெண்டாவது மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே. திருநீலகண்ட நாயனார் வரலாறுல பாத்தீங்கன்னா அவரு மனைவி இருக்கும் போதே பரத்தேர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவார். மனைவி என்ன பண்ணிடுவாங்க, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க இதை செஞ்சிருக்க கூடாது, இனிமே நீங்க என்னை தொடாதீங்க, இது திருநீலகண்டம் மீது ஆணைன்னு சொல்றாங்க. உடனே இவரும் நீ எம்மை என்றதால் மற்ற மாததமை என் சிந்தையிலும் தீண்டேன், நான் உன்னை மட்டும் இல்லை, இனிமே எந்த பெண்ணையும் உடம்பால இல்லை என் மனசால கூட நான் இனிமே தொடமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் இளமையில் எடுத்த சத்தியத்தை அவர் வயசாகிற வரைக்கும் காப்பாத்துறார். மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்ல, என்னால் திருநீலகண்டன் மாதிரிலாம் எந்த விதமான காம எண்ணமும் இல்லாம அப்படியே இளமையெல்லாம் என்னால் துறக்க முடியாது. மூணாவது தான் ரொம்ப முக்கியமாக சொல்றாரு, என்னன்னா தொண்டு செய்து நாலாறு, நாலாறுனா ஆறே நாள்ல குடுமிநாதரை காலத்தி மலையில கண்ணப்பன் பார்க்கிறார். நீங்க கண்ணப்பன் உடனே சினிமாவில் காட்டுற மாதிரியோ சீரியலில் காட்டுற மாதிரியோ அவன் ரொம்ப பெரியவெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் சிக்ஸ்டீன் ஏஜ், பதினாறு வயசு சின்ன பையன் கண்ணப்பன். அவன் எதாச்சா அந்த குடுமிநாதரை பார்க்குறான். பார்த்த உடனே அந்த ஆறு நாள் தான் அவன் அவரோட டிராவல் பண்ணுறான். அந்த ஆறு நாள்லேயே கண்ணப்பருக்கு அவர் மேலே அவ்வளோ ஒரு காதல். இப்போ பட்டினத்தார் சொல்றாரு, தொண்டு செய்து நாலு ஆறில் கண்ணிடத்து அப்போ வல்லேனல். இப்போ நம்ம கூட ஒருத்த பழகுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் திடீர்னு கடன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னா நம்ம முதல்ல யோசிப்பீங்கன்னா இவன் பழகியே ஒரு அஞ்சு ஆறு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே நம்ம கிட்ட காசு கேட்குறான். அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆனாலே நம்ம ஒரு கடன் கொடுக்க யோசிப்போம், ஏன்னா இவன் பழகியே இவ்வளோ நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்ன இதை கேட்குறான். ஆனால் கண்ணப்பன் பார்த்தே ஆறு நாள் தான் ஆகுது. நாலு ஆறில் கண்ணிடத்து அப்போ வள்ளி, ஆறு நாள் தான் ஆகுது, அவருக்கு ரத்தம் வருது கண்ணில். அதை பார்த்த உடனே இந்தா என் கண்ணை எடுத்துக்கோ அப்படின்னு அவன் எடுத்து கொடுக்குற அந்த தொண்டு பக்தி இருக்கு பாருங்க, அது வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல கண்ணப்பருக்கு ஒரு தனி இடம் உண்டு. நீங்க ஏன் கண்ணப்பனை தனியா சொல்றீங்கன்னு நீங்க என்ன கேட்கக்கூடாது, சிவபெருமானே அதை பண்ணிட்டார். ஏன்னா சிவபெருமான் ஆதி அந்தம் இல்லாத அருட்பெருஞ்சோதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவருக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது. ஆனா அப்பேற்பட்ட சிவபெருமான் தன்னை எல்லாரும் அப்பா என்று அழைத்த போது சிவபெருமான் ஒருவரை அப்பா என்று அழைத்தார் என்றால் அது கண்ணப்பனைத்தான். ஏன்னா கண் எடுத்து அப்பம் போது நில் கண் அப்பான்னு சொன்னார். சிவபெருமானே அப்பான்னு சொன்ன ஒரு ஆள், அதுவும் அவ்வளவு பெரிய மூத்த தெய்வம், ஒரு பதினாறு வயசு சின்ன பையனை பார்த்து அப்பான்னு சொல்லுது. ஏன் அப்படின்னா நான் நினைக்கிறது உண்டு, நம்ம உறவுகள்ல தன்னையே அறுத்து தன் மகனுக்காக கொடுக்கிற ஒரு உறவுன்னா அது அப்பா மட்டும்தான். அப்ப இந்த இடத்துல திண்ணன் அப்படிங்கிற கண்ணப்பன் தன்னுடைய கண்ணை எடுத்து அவருக்கு கொடுக்கும்போது அந்த இடத்துல அப்பா ஸ்தானத்துக்கு அவர் உயர்ந்துடுறாருங்கிறத பார்க்க முடியுது. சிவபெருமானுக்கும் கண்ணப்பனுக்குமான அந்த கதை இருக்கிறது பாருங்க, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டது தான். அவனுக்கு எப்படி பூஜை செய்யணும்னு தெரியாது. அவன் ஃப்ரெண்டு சொல்றான், ஏய் நான் ஒருத்தரை பார்த்துருக்கேன், சிவாச்சாரியர் ஒருத்தர் வருவார், அவர் இந்த மாதிரிலாம் தான் பூஜை பண்ணுவார், தண்ணி ஊற்றுவார், பூ வைப்பார், அப்புறம் மந்திரம் சொல்லுவார், படையல் வைப்பார். இப்போ இவன் என்ன பண்ணுறான், அந்த மொத்த புரோட்டோகாலையும் இவனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறான். தண்ணி எடுத்துகிட்டு வரணும், எப்படி எடுத்துகிட்டு வர்றது, வாயில தண்ணி எடுத்துகிட்டு வந்து தூணு அவர் மேலே துப்புறான். பூ எடுத்துகிட்டு வரணும், எந்த பூ எடுத்துகிட்டு வரணும்னு தெரியாமல் காட்டு பூவெல்லாம் பிரித்து அவர் காதில் வச்சுக்கிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து எடுத்து சிவபெருமான் மேலே வைக்கிறாரு. என்ன அமுது படைப்பது தெரியல. ஆனால் அக்கா அடிசில் செய்ய தெரியும், அவன் ஒரு வேடம் தானே, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் மான்கறி, புலிக்கறி, பன்னிக்கறி, பன்றிக்கறி தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு அதை வேட்டையாடி அதை சுட்டு அதை எடுத்து வாயில கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி அதில் எது ரொம்ப சுவையாக இருக்குங்கிறத பார்த்து எடுத்துகிட்டு வந்து கடவுளுக்கு வைக்கிறாங்க. நான் என்ன நினைப்பேன், இதுதான் ஒரு பெரிய பக்தி. அவர் அசைவத்தை படைச்சார், அதெல்லாம் நான் உடன்படலை, ஒரு சன்மாரியான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் அன்புக்கு சொல்ல வரேன். என்னன்னா, நம்மளாம் இன்னைக்கு கடவுளுக்கு ஒன்று படைக்கும் போது என்ன யோசிப்போம்னா, மூக்கை கட்டிக்கோ, எச்சப்படக்கூடாது, டேஸ்ட் பார்க்கக்கூடாது. ஆனால் நம்ம சாம்பாரில் உப்பு இல்லையா பரவாயில்ல நம்ம போட்டுக்கலாம், நமக்கு சாம்பாரில் உப்பு இருந்து சாப்பிட்டுக்கணும், அவருக்கு என்ன தெரியும் சாப்பிடா போறாரு படையல் வச்சிரு அப்படின்னு நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம். ஆனால் கண்ணப்பனோட அன்பு, அவர் உண்மையிலேயே சாப்பிட்றாருன்னு அவர் நினைக்கிறார். இந்த படையலை நீ உண்மையிலேயே வந்து சாப்பிட்ற, அதனால உனக்கு அது நல்லா இருக்கணும், நான் சாப்பிட்டு பார்த்து நல்லதான் உனக்கு கொண்டு வந்து நான் வைக்கிறேங்கிற அந்த எளிமையான ஒரு குழந்தைத்தனமான பக்தி இருக்கு பாருங்க, அதுதான் வென்றது. அதனாலதான் சிவபெருமான் சொல்லுவாரு, கனவுல போய் அவர்கிட்ட பேசும்போது சொல்லுவார், அந்தணர் கனவுல போகும்போது சொல்லுவாரு, அவரு ஏற்கனவே நீ வச்சுட்டு போன பூவை கண்ணப்பன் அவன் கால் செருப்புல தட்டி விடுவான். கையிலெல்லாம் எல்லாம் அவருக்கு பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கான் அவன் அவன் எப்படி அதை கலைக்கிறது, கால் செருப்புல அந்த தலைமையில இருக்கிற பூவை தட்டி விடுவான். அப்ப சிவபெருமான் சொன்ன வார்த்தை தான் ரொம்ப பெருசு. சிவபெருமான் சொல்லுவாரு, என்னடா செருப்பு காலை தட்டிட்டான் செருப்பு காலை தட்டிட்டான்னு நீ சொல்லிட்டு இருக்க, உனக்கு தாண்டா அது செருப்பு காலில் தட்டினா மாதிரி இருக்கு, எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, முருகனை சின்ன வயசுல தூக்கும் போது என் நெஞ்சு மேல முருகன் கால் எடுத்து இப்படி இடிப்பான், முருகன் அவன் காலில் இடிச்சதை விட இவன் என் தட்டி விட்டது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்ததுடான்னு சிவபெருமான் சொன்னதாக சேக்கிழார் பெருமான் பாடுவார். திருநாவுக்கரசருக்கு சூளை கொடுத்து ஆட்கொண்டார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார், திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார், மணிவாசக பெருமானுக்கு காலை கொடுத்து ஆட்கொண்டார். இவர்கள் எல்லாரும் இறைவனிடத்திலே பெற்று பெற்று அருள் வாங்கியவர்கள். ஆனால் கண்ணப்பன் மட்டும்தான் கண்ணை கொடுத்து கொடுத்து அருள் பெற்றவன். அதனால கண்ணப்பன் எப்பவுமே ஒரு தனித்துவம், ஒரு தனிமை, நம்ம தனித்து பார்க்கக்கூடிய ஒரு பெருமைக்குரியவன்.
இப்போ வந்து நீங்க நிறைய பக்தி இலக்கியங்கள் நீங்க படிச்சிருக்கீங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா எனக்கு இந்த பாட்டு என்னுடைய மனசுக்கு என்னைக்குமே நெருக்கமான பாட்டு அப்படின்னா அந்த பாடல் வரி.
எனக்கு பக்தி இலக்கியங்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் நான் ரொம்ப ஈடுபாடாக போனது திருவருட்பா தான். அருட்பிரகாசருடைய திருவருட்பா. அது ஒவ்வொன்றுமே ஒரு பெரிய ஆழம் நிறைந்தது, ஒரு பெரிய மகத்துவம் நிறைந்தது. கடவுளை எப்படி பார்க்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து வள்ளலார் வந்து சொல்லுவார். இப்போ ஒரு வீட்டில் ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனை சில நேரத்தில் ரொம்ப சேட்டை பண்ணான்னா அப்பா போட்டு அடிப்பார். அவருடைய ஷேவிங் இதை எடுத்துகிட்டு போயிடுவான், இல்லை ஏதாவது பண்ணிட்டான்னா அப்பா அடிக்க வருவார். அப்பா அடிக்க வரும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி வச்சுக்கிட்டு எதுக்கு எங்கள் பிள்ளைய அடிக்கிறீங்க போங்க அப்படின்னு சொல்லி அம்மா கட்டி பிடிச்சி த தடுப்பா. இது என்ன பண்ணும், கிச்சனில் போயிட்டு அம்மா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணுச்சுன்னா இப்போ அம்மா அடிக்க வருவாங்க. அப்பா என்ன பண்ணுவார், பிடிச்சி கையில் வச்சுட்டு எதுக்கடி குழந்தைய அடிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எல்லார் வீடுகள்லையும் நடக்கிறது. இது வள்ளலார் ரொம்ப சாதாரணமாக பாடுறார். தடித்த ஓர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இப்போ அவர் சொல்றாரு, எனக்கு யார் அம்மா, எனக்கு யார் அப்பா, இங்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதா நீ ஆதலால் அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா அப்படின்னு. வீட்டில் அம்மா அடிச்சா அப்பா பிடிப்பாரு, அப்பா அடிச்சா அம்மா பிடிப்பாரு. எனக்கு நீ தாண்டா அப்பா, நீ தாண்டா அம்மா, என்னை ரொம்ப அடிச்சுட்ட போதும், இந்த வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் கொடுக்கணுமோ கொடுத்துட்ட போதும், என்னை அணைச்சிக்கடா அப்படின்னு சொல்றது வந்து நீங்கள் திருவ திருவருட்பாவை படிக்கிற போது அது இறைவனோடு மிக நெருக்கமாக நம்மை கொண்டு போவதை பார்க்கலாம். அதனால தான் அந்த வார்த்தைகளில் இருக்கிற மகத்துவம், அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு, ஒரு கருணை, அது எவ்வளவு அழகா பாடுறாரு பாருங்க. வள்ளலாருடைய சில பாடல்கள்லாம் நீங்க பாதி எழுதுனீங்கன்னா லவ் லெட்டர் மாதிரி இருக்கும். எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ. இது எதுனீங்கன்னா பை வித் லவ்னு போட்டீங்கன்னா இது ஒரு லவ் லெட்டர் மாதிரி இருக்கும். ஆனா இது இறைவன் மீது அவர் இப்படி ஒரு காதலோட பாடக்கூடிய அந்த விஷயங்கள் எனக்கு அருட்பாவை படிக்கிற போதெல்லாம் கண்களிலே நீரும் மனமெல்லாம் பக்தியும் வரும். அது அருட்பா எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானது.
இப்ப உங்களுக்குன்னு சொல்லி ஒரு இஷ்ட தெய்வம் கண்டிப்பா இருக்கும். அப்ப உங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னா அதை நீங்க யாரை சொல்லுவீங்க?
<laughs> நானும் வந்து அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு தன்னிகரற்ற ஒரு பரம்பொருள் நிலையை தான் மனசுல நினைச்சிட்டு இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு, ஒரு ஒரு நிலை கடந்து வந்திருப்போம். நம்ம சில பேருக்கு இறைவனை உருவமாகவும் அருவமாகவும் அருவுருவாகவும் ஒரு ஒரு இதுங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து பிடித்த இறைவன் அப்படின்னா முதல்ல நிற்கிறது சிவபெருமான் தான். அதுவும் இந்த நடராஜராக நினைக்கிற போது எனக்கு ரொம்ப என்னுடைய பேச்செல்லாம் மேடைகளில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல தொடங்கும் போதே ஒரு பாடலோட தான் தொடங்குவேன். அது நடராஜருடைய பாடல் தான். செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழு தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி அங்கும் இங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே அப்படின்னு சொன்னா நம்மளை மேடையில் அவர் நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு பெரிய இது வரும். எனக்கு அந்த நடராஜர் அப்படிங்கிற அந்த தத்துவம், சிவபெருமான் அப்படிங்கிற அந்த தெய்வம் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தெய்வம்.
இப்ப நீங்க நிறைய மேடைகள்ல பேசியிருக்கீங்க. உங்களோட மனசுல வந்து நான் பேசின பேச்சுல வந்து இந்த பேச்சு எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பேச்சா இருந்துச்சு, நான் இந்த தலைப்புல பேசினேன், இது மக்கள் நிறைய பேர் வந்து இதை கேட்டுட்டு ரொம்ப என்னை வாழ்த்துனாங்க, ரசிச்சாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும்.
ம் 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 ம்
அது என்னது?
ஆமாம், டி நகரில் ஒரு வருட வருடம் ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அது பெரிய சைவ நிகழ்ச்சி தான் அது. அறநருள் கழகம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்போ ஒரு நாள் ஒரு ஒரு வருடம் என்னை பேச கூப்பிட்றாங்க. எனக்கு பயங்கர ஜுரம், எனக்கு ஒரு கிட்டத்தட்ட நூறு டிகிரிக்கு மேலே ஜுரம். நான் காஞ்சிபுரத்துலேருந்து வர முடியாத நிலைமை. நான் வரலன்னு சொல்லாலே நினச்சிட்டேன். ஆனால் எனக்கு அந்த இடத்துல பேசுறது ரொம்ப பிடிக்கும். அந்த அடியார் கூட்டத்தில் பேசுறது. தலைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா அடியார் பெருமையினே கொடுத்துட்டாங்க தலைப்பை. ஆண்டவனை பற்றி பேசக்கூட போகாமல் வந்துடலாம், அடியாருடைய பெருமை பேசும்போது போகாமல் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப முடியாமல் தான் அந்த மேடைக்கு நடக்க முடியாமல் தான் நடந்து வந்தேன். ஆனால் அந்த மேடையில் மைக் முன்னாடி நின்ன உடனே அந்த செங்கையில் மான் தூக்கி சொன்ன உடனே ஏதோ ஒரு பெரிய ஆற்றல் கம்பீரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது நான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத மேடை. அந்த தலைப்பு பேசியது அது எவ்வளவு சத்தியமானது நான் இப்போ வரைக்குமும் நினைக்கிறது உண்டு. நீங்கள் நாயன்மார்கள் சொன்னீங்களே, அதில் ரொம்ப முக்கியமாக நாலு பேரை நம்ம சைவக்குறவர்னு சொல்கிறோம். நீங்கள் எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் நீங்கள் சைடில் அந்த நாலு பேரை நீங்கள் பார்க்கலாம். அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மணிவாசகர், அந்த நாலு பேரை நீங்கள் பார்க்கலாம். இந்த நாலு பேர் மட்டும் ஏன் இந்த சிறப்புனா, நீங்கள் தில்லை போனாலும் நாலு பேரும் ஒரு ஒரு வாசல் வழியாக உள்ளே வந்தவங்க தான். இந்த நாலு பேரும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லப்படுவதற்கு காரணம், இது நாங்கள் பேசி அந்த பேச்சினுடைய சுருக்கமாக சொல்கிறோம், அடியார் பெருமை. இந்த நாலு பேருமே சைவத்தினுடைய நான்கு விதமான கொள்கைகளுக்கான அடையாளம். இப்போ இறைவனை எப்படி அணுகணும்னு சைவம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நம்ம இன்னைக்கு என்ன வேணாலும் கும்பிட்டுக்கிறோம், அப்படி கிடையாது. பிரின்சிபிள்ஸ் இருக்கணும். இறைவனை இப்படிதான் நான் அணுகணும்னு ஒரு தத்துவ முறை ஒன்று இருக்கும்.
வழிபடணும்.
அதை சொல்ல வந்தவங்க தான் இவங்க நான்கு பேர். இப்போ சைவம் ஒரு நாலு தத்துவ முறையை சொல்லுது. கடவுளை நீ சிவபெருமானை நீ ஒன்று, அவனை அப்பாவாகவும் உன்னை மகனாகவும் நினைத்து நீ அவனை வழிபட வேண்டும். இதற்கு பெயர் சர்புத்திர மார்க்கம் அப்படின்னு பேர். இதற்கு உதாரணமா இருந்தவர் தான் திருஞான சம்பந்தர். அதனாலதான் நீங்க திருஞான சம்பந்தர் குழந்தை அவர் வந்து அப்பாங்கிற ஸ்தானத்துல இருப்பார். அதனாலதான் திருஞான சம்பந்தர் எதையுமே வாய் விட்டு கேட்டதே இல்லை. அவர் பாட்டு வெயில நடந்து போனாரு. சிவபெருமான் பார்த்தார், ஐயோ என் குழந்தை வெயில நடந்து போதேன்னு முத்து சிவிகை முத்து பந்தல் கேட்காமையே கொடுத்தாரு. தாளம் போட முடியாம கையில தாளம் போட்டு தாளம் போட்டு அந்த சின்ன குழந்தைய நாலு அஞ்சு வயசு ஆச்சா கை கையெல்லாம் சவந்து போச்சு. இறைவன் பார்த்தாரு, என்ன இந்த குழந்தை கையில தாளம் போடுது, இந்தா உனக்கு தங்கத்துல நான் தாளம் கொடுக்குறேன். தங்கத்தோட தங்கம் போட்டுச்சுன்னா சத்தம் வராது. உடனே போட்டுட்டு ஓன்னு அழுதுச்சு. உடனே உமையம்மையே ஓசை கொடுத்த நாயகியா வந்து அதுல சத்தமா வந்து உட்கார்றா. ஏன் எதுவுமே ஞானசம்பந்தர் கேட்காமையே சிவபெருமான் செஞ்சார்னா, இது பிள்ளை, அது அப்பன்.
அப்பா.
பிள்ளைக்கு எது வேண்டுமோ அதை கேட்காமலேயே செய்வதுதான் அப்பனுடைய கடமை என்பதால் சிவபெருமான் எல்லாத்தையும் கேட்காம ஞானசம்பந்தருக்கு செஞ்சார். இதுக்கு பெயர் சர்புத்திர மார்க்கம். அதுக்கு அடுத்து நம்மை அடியானாகவும் அடிமையாகவும் இறைவனை ஆண்டா ஆண்டானாகவும் நினைத்து முதலாளியாக நினைத்து, நான் உனக்கு எப்பவும் அடிமையா வேலை செய்வேன்பா, நீ எனக்கு எதுவும் செய்ய தேவையில்லை, நீ எதுவும் கொடுக்க தேவையில்லை, நீ யா பார்த்து ஏதாவது செய் போதும் அப்படின்னு இருக்கிறதுக்கு பெயர் தாச மார்க்கம். அதற்கு உதாரணம் தான் திருநாவுக்கரசர். உழவார பணி செய்தே வாழ்க்கை. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு தோசை கரண்டி மாதிரி ஒன்று கையில வச்சிருப்பாரு. நீங்க பார்த்தீங்கன்னா எங்க எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளாம் என்ன எதிர்பார்ப்போம், விஐபியில் நம்மள உள்ள கூட்டு போவாங்களா, ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்தா சாமி போய் பார்க்க முடியுமா? அவர் அதெல்லாம் செஞ்சதே கிடையாது. கோயிலுடைய திருக்குளத்தை தூ தூர்வாருவது, படிகளை சுத்தம் செய்வது, பெருக்குவது, கூட்டுவது என்று தொண்டு செய்தே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி. அதனாலதான் அவர் தாசமார்க்கத்துக்கு உதாரணமாக திருநாவுக்கரசர் இருக்கிறார். சுந்தரர் என்பவர் சகமார்க்கம். சகமார்க்கம்னா என்னன்னா நண்பனாக பழகுவது. தோல்ல கை போட்டு என்ன சிவபெருமான் நல்லா இருக்கிறீங்களா, வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா அப்படின்னு கேட்கறது தான் சுந்தரருடைய மார்க்கம். அதனாலதான் நீங்க சுந்தரர் பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி கோச்சிக்கிட்டான்னு சிவபெருமான தூது அனுப்புறார். சிவபெருமான் ரெண்டு முறை நடையோ நடையோ நடக்கிறார். யாரு? சுந்தரருக்கு மனைவிக்கு தூது போறதுக்கு. ஏன்னா அவன் என் ஃப்ரெண்டு, நான் அவனை அனுப்புவேன், அது எனக்கு உரிமை இருக்கு, நான் அனுப்புறேன். பேசுறதே அப்படிதான் டீல் பண்ணுவார் சுந்தரர். நீங்க அவர் பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா, நீ எனக்கு இதை செய்யல, நீ தலை மேல கங்கையை வச்சிருக்கன்னு நான் பார்வதி கிட்ட போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு அந்த பாடல்களே அப்படித்தான் இருக்கும். அவ்வளவு நெருக்கம். அது சகமார்க்கம் என்று சொல்வார்கள். நான்காவது சன்மார்க்கம். இறைவனை காதலனாகவும் தன்னை காதலியாகவும் நினைத்து அவனை உருகி உருகி பாடுவது. எப்படி மணிவாசகர் பாடினாரோ. இப்போ இந்த நான்கு வழிகள் சைவத்தை அணுகுவதற்கான வழிகள். அதுதான் தில்லையில் நான்கு வாசல்கள். நீ இறைவனை அப்பாவாக போ, சர்புத்திர மார்க்கம். இறைவனை நீ ஆண்டானாக நினை, தாச மார்க்கம். இறைவனை நண்பனாக நினை, சகமார்க்கம். இறைவனை காதலனாக நினை, சன்மார்க்கம். இந்த நான்கு மார்க்கங்களும் ஒவ்வொன்றை சொல்லிக் கொடுக்கிறது. இந்த நான்கு மார்க்கத்துல வந்தவங்களுக்கு இறைவன் என்ன கொடுத்தார் அப்படின்னு பாருங்களேன். ஞானசம்பந்தர் சர்புத்திர மார்க்கம் என்ன பண்ணார் தெரியுமா? கல்யாண கோலத்துல அவருடைய வேள்வி தீயில கதவை திறக்கிறார். கைலாயத்து எல்லாரையும் கைலாயத்துக்கு அனுப்பிட்டு ஞானசம்பந்தரும் அது வழியா போறார் மேல. நல்லா கவனிங்க. ரெண்டாவது சுந்தரருக்கு குதிரையை அனுப்ப வெள்யானையை அனுப்புறார். அவர் நண்பருக்கு குதிரையை அனுப்புறார். ஐராவத வெள்யானையை அனுப்பி வைக்கிறாரு. சுந்தரர் ஏறி உட்கார்ந்துக்கிறாரு. கைலாயத்துக்கு கூட்டு போயிட்டார். மணிவாசகர் என்ன பண்ணார்? திருவாசகம் எழுந்துட்டு இது யார், இதற்கு என்ன பொருள்னு எல்லாரும் கேட்டப்ப இவன் தான் அதற்கு பொருள்னு உள்ள ஓடனாரு. கருவறையில் அப்படியே மறைஞ்சிட்டார். நல்லா கவனிங்க.
அப்பா மகன் என்கிற உறவிலே இருந்த ஞானசம்பந்தருக்கு கைலாயத்துக்கு போக கதவு திறந்து விட்டார். சகமார்க்கத்தில் இருந்த சுந்தரருக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி யானை அமுச்சு வச்சார். சன்மார்க்கமாக இருந்த மணிவாசகரை அப்படியே மறைத்து கொண்டு போயிட்டார். ஆனா தொண்டு செய்த அடியாராக இருந்த தாசமார்க்கமா இருந்த திருநாவுக்கரசருக்கு என்ன தெரியுமா பண்ணாரு? திருநாவுக்கரசரே போனார் எங்க? கைலாயத்துக்கு. பாவம் கஷ்டப்பட்டு விழுந்து பிறண்டு முட்டி தேய உருண்டெல்லாம் போனார். ஆனா சிவபெருமான் என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? உன்னால இங்க பார்க்க முடியாது, நீ திரும்ப தமிழ்நாட்டுக்கே போன்ட்ட. இப்ப நம்ம நினைக்கலாம், இப்ப ஞானசம்பந்தரை இங்கிருந்து கூட்டு போனேன், சுந்தரரை கூட்டு போனேன், மணிவாசகரை கூட்டு போனேன், ஏன்பா இவரையும் கூட்டு போக வேண்டியதானப்பா, அவ்வளோ தூரம் வந்துட்டாரு, ஏன்பா திருப்பி அனுப்புறேன்? திருப்பி அனுப்புனார். இந்த குளத்துல மூழ்கி திருவையாறுல எழுந்துக்கன்னார். திருவையாறுல திருநாவுக்கரசர் எழுந்தா கைலாயத்தையே பெயர்த்து எடுத்துட்டு வந்து இங்க காட்சி கொடுக்கிறார். நான் இப்படிதான் சொல்லி அந்த ஸ்பீச்சை முடிச்சேன். என்னன்னா, நீங்கள் இறைவனுக்கு பக்தி செய்து ஞானசம்பந்தரை போல இருந்தாலும், இறைவனை நீங்கள் சகமார்க்கமாக சுந்தரராக பாவித்தாலும், இல்லை இறைவனை நீங்கள் காதலாகி கசிந்து மணிவாசகரை போல வேண்டினாலும் இறைவன் கைலாயத்தை நோக்கி வருவதற்கு வழி செய்வான். ஆனால் யார் ஒருவர் திருநாவுக்கரசரை போல ஒரு அடியார் போல தொண்டு செய்கிறார்களோ, தொண்டு செய்பவர்களை நீ வா என்று அவரிடத்தில் அழைக்காமல் கைலாயத்தையே பெயர்த்து கொண்டு வந்து காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அது ஒரு பெரிய அடியார் மக்கள்ல ஒரு பெரிய ஆரவாரமா இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேர்.
அப்ப அந்த காசி போயிட்டு வந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
காசினாலே எல்லாரும் இப்போ கொஞ்சம் முகம் சுளிக்கிறாங்க. என்னன்னா, ஐயோ அது தூய்மையா இருக்காது அப்படின்னு. நீங்க சொல்ற காசி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது, இப்ப கிடையாது. எனக்கு காசி ரொம்ப மனசுக்கு நெருக்கமானது. காசினாலே எல்லாரும் வேற மாதிரி நினைச்சுக்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப மதம் சார்ந்து குழப்பிக்கிறாங்க. காசி என்பது ஒரு அற்புதமான இடம், ஓடுகிற ஒரு அற்புதமான ஒரு தலம். காசி ஏதோ இன்னைக்கு தான் திடீர்னு நமக்கு பழக்கமானதெல்லாம் நீங்க நினைக்க கூடாது. நீங்க சிலப்பதிகாரம் போனீங்கன்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான சிலப்பதிகாரம் போனீங்கன்னா, செங்குட்டுவன் அவருடைய தாய் தன் கணவன் இறந்த பிறகு கங்கையிலே போய் நீராட வேண்டும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப தன் தாயோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக செங்குட்டுவன் ஒரு பெரிய படை திரட்டி கொண்டு போய் கங்கையில தன்னுடைய தாய் நீராடுவதற்கு வழி செய்யறான்னு நம்ம பார்க்க முடியுது. கண்ணகி வானுலகம் போன பிறகு கண்ணகிக்கு சிலை வடிக்கணும்னு முயற்சி செய்யறான். அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, நம்ம பொதிகை மலையில கல் எடுத்து காவிரியில நீராட்டி கண்ணகிக்கு சிலை வைக்கலான்னு உடனே இவன் சொல்றான், ஆஹ் அது என்ன இங்க இருக்கிற மலை இங்க இருக்கிற நதி, இல்ல இல்ல இமயமலையிலிருந்து கல் எடுத்து நான் கங்கையில நீராட்டி தான் கண்ணகிக்கு சிலை செய்யும். அப்போ இந்த கங்கையை புனிதமாக காசிக்கு போவது என்பதை உயர்வாக நினைப்பது தமிழர்கள் இன்றைக்கு இல்லை, சிலப்பதிகார காலத்திலிருந்தே நமக்கு கங்கையோடு ஒரு தொடர்பு இருக்கிறது. நீங்க கங்கை ஏதோ நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நார்த் இந்தியன் இடம் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. நம்ம இலக்கியமே என்ன சொல்லிச்சு பாருங்க, பாண்டியன் சொல்லுகிற போது வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசையாண்ட தென்னவன் வாழின்னு தான் பாண்டிய மன்னன் பெருமையா சொல்லுது. அப்போ இன்னைக்கு கங்கை அங்க போயிருக்கலாம், கங்கை இன்றைக்கு நமக்கு தொடர்பில்லாத ஒரு இடத்துல இருக்கலாம். ஆனால் கங்கைக்கும் தமிழுக்குமான தொடர்பு மிக நீண்ட கால தொடர்பு அப்படிங்கிறத நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது. அதனாலதான் சிவபெருமானுக்கும் கங்கை தொடர்புடையதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காசிக்கு நான் போனது வந்து ஒரு புதிய அனுபவம். கங்கையில குளிப்பது ஒன்று. இந்த காலையில நீங்க குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பறவைங்கள்லாம் அங்கே வர்றது ரொம்ப அழகான ஒன்றா இருக்கும். அந்த அந்த கங்கையோட ஓட்டமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சலனமில்லாத ஒரு ஓட்டம் மாதிரி இருக்கும். காசியினுடைய தெருக்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தெருக்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த சாமியார்கள், இதெல்லாம் ஒரு புது அனுபவம் தான். நம்ம தமிழ்நாட்டு கட்டிடக்கலை, தமிழ்நாடினுடைய ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் அங்கிருந்து கிடைக்கிற ஒரு எக்ஸ்போஷர், ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் எனக்கு காசியை நினைக்கிற போதெல்லாம் ஒரு மாதிரி ஏகாந்தமாக இருக்கும். அது ஏனே தெரியாது. நான் நான் நாலஞ்சு முறை போயிட்டு வந்துட்டேன். இப்பயும் எனக்கு ஏதாவது ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இல்லை ரொம்ப ஏதாவது வாழ்க்கை அப்படின்னு தோணுச்சுன்னா காசிக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு எப்போதுமே உண்டு.
காசியை பத்தின அனுபவம் சொன்னீங்க. இன்னும் சொல்லணும்னா கண்ணப்ப நாயனார்ல துவங்கி காசி அனுபவம் வரையும் நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடந்த உங்களுடைய பேச்சு அனுபவங்கள் எல்லாவற்றையுமே எங்க நேயர்களோடு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இந்த நேர்காணல் அவங்க எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு நேர்காணலாக இருக்கும். நன்றி.
நன்றி.